உங்களுக்கு தெரியுமா, வாழ்க்கையை சீர் அமக்கு ரிஷபம் ராசிக்கு தின பலன்கள், பரிகாரங்கள் மற்றும் செல்வ வெற்றி அளிக்கும் சுத்த சுப நேரம் எப்போது வரும்னு? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ கூபரன் Aarya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்க போகிறது தின பஞ்சாங்கம். தேதி 28 நவம்பர் 2025, கார்த்திகை 12. சூரிய உதயம் காலை 6:15. நாள் வெள்ளிக்கிழமை. திதி இன்று மாலை 6:57 வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நட்சத்திரம் சதயம் இரவு வரை, பிறகு பூரட்டாதி. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சந்திராஷ்டமம் கடகம். இந்நாளில் திருமணம், தொழில் வளர்ச்சி மற்றும் புதிய முயற்சிகளுக்கு மிக உகந்த நாள். ரிஷபம் ராசி பலன். கிரக நிலைகளின் பலன். சுக்கிரன் மற்றும் சனி கிரகங்கள் பதவி மற்றும் பணியில் சிரமங்களை ஏற்படுத்தும். ஆனால் புதன் உதவி வேலையில் முன்னேற்றத்துக்கு வழி திறக்கும். குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் மிகுதியான ஆதாரங்களை செயல்படுத்துவதில் சிரமம் இருக்கலாம். தினசரி பலன்கள். பணிகளில் திடீர் சிக்கல்கள் வரக்கூடும். அதனால் அலுவலக அரசியலில் அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பணியிலும் வணிகத்திலும் மேலாளர் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். நிதி நிலை மாற்றம் காணலாம். ஆனால் மிகப்பெரிய நிதி லாபம் இன்னும் ஒழியாது. திருமண முயற்சிகள் மற்றும் குடும்ப உறவுகளில் கலகம், பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆரோக்கியம் கவனிக்க வேண்டிய நேரம். பெருமளவு சோர்வு மற்றும் வாந்தி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திருமண முயற்சி இன்றைய நாள் போதுமான ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை பின்பற்றி மட்டுமே திருமணம் செய்ய சிறந்தது. திருமண பேச்சு எடுக்க சிறந்த நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. வளமான பரிமாற்றம் மற்றும் நன்மைகள் கிடைக்கும். ஆனால் குடும்ப உறவில் சிறிய பிரச்சனைகள் இருக்கும். பரிகாரம் சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகளை சமாளிக்க கருப்பு உளுந்து மற்றும் எள்ளு பரிகாரம் செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. யாக வழிபாடுகளில் விநாயகர் வழிபாடு மற்றும் சனி ஸ்தோத்திரம் கூறுவது நல்லது. எல்லா செயல்களுக்கும் சுத்த சுப நேரம் காலை 6:27 முதல் 7:57 வரை, பிற்பகல் 1:27 முதல் 1:57 வரை, மாலை 5:27 முதல் 6:27 வரை. அதிர்ஷ்ட நிறம் மற்றும் எண்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 2, 4. இந்த ஆன்மீக வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.